அன்பர்களுக்கு வணக்கம். ஹனுமன் காலங்களை ஊடுருவி பார்க்கும் சக்தி கொண்டவர். அவரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். உடல் வலிமை குறைந்தவர்கள், அடிக்கடி ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு உபாதை அடைபவர்கள், இனிய இல்லறம் அமைய வேண்டுவோர் மனம் ஒருநிலை அடைய ஹனுமனை வேண்டிக் கொள்ளலாம். ராமபிரானின் முதன்மை பக்தன் இவர். பரந்தாமனையே தன் மார்பில் தாங்கி மகிழும் மகத்தானவர். ராமர் தந்த வடசரம் என்னும் மாலையை எப்பொழுதும் தமது கழுத்தில் அணிந்தவர். ஸ்ரீராமரை பல நிலைகளில் கண்டு அவர் துதித்து ஸ்ரீ சீதாராம் சோஸ்திரம் பாடி பக்தர்களையும் பாட வைத்தார். ராம ராம ஸ்ரீராம சீதாராம எனும் நாமங்கள் எதனையும் சீராக்க வல்லது என்பதை உணர்த்தியவர். கர்மாவோ தம்மால் உண்டாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் அனுமனை தாக்காது என்ற வரமும் பெற்று எந்த கோள்களும் தங்கள் கட்டுப்பாட்டின்படி அணுக முடியாதவரானார். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறு ஆக ஆறுயிர் காக்க ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அறிவார் ஊரில் அஞ்சிலே ஒன்று வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான் என்றார் கம்பர். ஐந்து பூதங்களில் ஒன்றான வாயு பகவான் பெற்ற மைந்தனான அனுமன் ஐந்து பூதங்களில் ஒன்றான நீர்ப்பரப்பான கடலை தாண்டி ஐந்து பூதங்களில் ஒன்றான ஆகாயத்தின் வழியாக கொண்டு ஸ்ரீராமனுக்காக சென்று ஐந்து பூதங்களில் ஒன்றான பூமி பெற்றெடுத்த சீதா பிராட்டியை இலங்கையில் கண்டு ஐந்து பூதங்களில் ஒன்றான தீயை வைத்தான். அப்பேற்பட்ட ஹனுமன் எம்மை அனைத்து நலன்களும் அளித்து காப்பான். தேவர்களுக்கு விசேஷமான மார்கழி அமாவாசை மூல நட்சத்திரம்தான் இவர் பிறந்த நாள். அதுவே ஹனுமன் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. வாயுபுத்திரனான இவர் சிவசக்தியே ஒளியாக்கி பின்னர் நுண் உயிராக பிறந்தவர். அனைத்து தேவர்களும் இவருக்கு பல வரங்களை தந்து மகிழ்ந்தனர். பிரம்மாவால் இவர் யாராலும் வெல்ல முடியாத சிரஞ்சீவியாக்கி பிரம்மாஸ்திரம் உள்ளிட்ட எதுவும் இவரை எதுவும் செய்யாது என்ற வரத்தையும், குபேரன் மூலம் தடையில்லா செல்வம் கொழிக்க வரமும், யமதர்மர் மூலம் விரும்பும் வரை இறப்பு இல்லை என்ற வரமும், ருத்ரன் மூலம் உள்ளும் உடலும் வெப்பம் தணிக்கும் போதெல்லாம் பலம் பெருகும் என வரமும், தேவசிற்பி விஸ்வகர்மாவோ தம்மால் உண்டாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் அனுமனை தாக்காது என்ற வரமும் பெற்று எந்த கோள்களும் தங்கள் கட்டுப்பாட்டின்படி அணுக முடியாதவரானார் வாயுபுத்திரன் ஹனுமன். நாமும் பகவானை வேண்டி ஆரோக்கியம் மேம்பட, மன வலிமை பெற, இல்லறம் நன்றாக அமைய, காரிய சித்தி பெற எல்லாம் வல்ல ஹனுமனை வேண்டி நலம் பெறுவோம். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நினைப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லை. கஷ்டப்படுறவங்க கிட்ட ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட உதவி தான். இன்றைய நாள் மோசமாக இருக்கலாம், நாளைய நாள் இதை விடவும் மோசமாக இருக்கலாம். நாளை மறுநாள் நிச்சயம் பிரகாசிக்கும் என்ற தன்னம்பிக்கையுடன் செயல்படுவோம். நல்லதையே நினைப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் கடவுளை சரணடைவோம். வாழ்வில் எல்லா சூழ்நிலைகளிலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் இருப்போம். இறைவன் ஒருபொழுதும் நல்லவர்களை கைவிடுவதில்லை. நம் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் காலம் அனைத்தையும் மாற்றும். அதுவரை பொறுமையுடனும் காத்திருப்போம். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.